ஜெனீவாவிலே 40வது கூட்டத்தொடர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நடைபெற்று வருகின்றது. கடந்த மாதம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த கூட்டத்தொடர் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே நாளைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே அதனுடைய ஆணையாளரினால் இலங்கை தொடர்பான அறிக்கை ஒன்று உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. அதாவது 2017ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பிலே நிறைவேற்றப்பட்ட 34/1 என்ற அந்த பிரேரணை தொடர்பிலே இலங்கையால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற விடயங்கள் அது எந்தளவு தூரம் இலங்கையினால் கண்காணிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது போன்ற விடயங்கள் உள்ளடக்கிய வகையிலே அந்த அறிக்கை அமைய இருக்கின்றது. அந்த அறிக்கையினுடைய நகலொன்று ஏற்கனவே இலங்கை அரசாங்கத்திற்கு கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே நாளைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளரினால் இலங்கையிலே தொடர்பிலே சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற அந்த அறிக்கைக்கு இலங்கை எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றது, இலங்கையினுடைய எதிர்கால திட்டங்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றன, அதாவது இலங்கை நாளைய அறிக்கையை எவ்வாறு அணுகப் போகின்றது என்பதுதான் இன்று ஒரு கேள்வியாக எதிர்பார்ப்பு மிக்க விடயமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியிலே அல்லது அந்த பிரேரணை ஊடாக நீதி கிடைக்கும் அல்லது அந்த பிரேரணையை ஒரு அழுத்தமாக பயன்படுத்தி தமிழ் மக்களுக்கான ஒரு கௌரவமான அரசியல் தீர்வு நோக்கிய நகர்வை மேற்கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கின்ற தரப்புகள் நாளை இலங்கை எவ்வாறு இந்த விடயத்தை அணுகப் போகின்றது என்பதை மிகவும் ஆர்வமாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றன. இது தொடர்பிலே இலங்கை சார்பிலே 5 பிரதிநிதிகள் கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள். அதை தவிர தமிழர் தரப்பு பிரதிநிதிகளும் பலர் இங்கே வந்திருக்கின்றார்கள். இங்கே நடைபெற்று வருகின்ற பக்க அமர்வுகளில் கூட தமிழர் தரப்பு பிரதிநிதிகள் தங்களுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே நாளைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளரினால் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற அறிக்கை, அது தொடர்பிலே இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள இருக்கின்ற பதில், அது தொடர்பான விவாதங்கள், 22ஆம் தேதி எதிர்பார்க்கப்படுகின்ற புதிய பிரேரணை போன்ற விடயங்களை ஆதவன் நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஆதவன் தொலைக்காட்சி ஊடாகவும் ஆதவன் இணையதளம் ஊடாகவும் அதனை வழங்குவதற்கான சகல ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதன் ஒரு கட்டமாக நாங்கள் நேரடியாகவே இங்கே வருகை தந்திருக்கின்றோம். என்னோடு செய்தி ஆசிரியர், செய்தி பிரதானி சுஜிதரனும் இணைந்திருக்கின்றார். எனவே நாளை, நாளை மறுதினம், அதே போன்று எதிர்வரும் வெள்ளிக்கிழமை 22ஆம் தேதி ஆகிய தினங்களிலே இலங்கையில் தொடர்பிலே ஜெனீவாவிலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் உடனுக்குடன் செய்திகளாக ஆதவன் நேர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன என்ற தகவலோடு தற்போது நான் விடைபெறுகின்றேன். ஜெனீவாவிலிருந்து சுஜிதரனுடன் ஸ்ரீகாந்த். வணக்கம் நேர்களே.